வணக்கம் யூடியூப் அன்பர்களே. படித்தால் மட்டும் போதுமா 1962 நடிகர் திலகம் பீம்சிங், விஸ்வநாதன் ராமமூர்த்தி, கண்ணதாசன் கூட்டணியின் மற்றும் ஒரு வெற்றி படைப்பு. பாலாஜி நடித்த அந்த அண்ணன் கதாபாத்திரத்தில் முதலில் ஜெமினி தான் நடித்திருக்க வேண்டியது. அது ஒரு விதமான எதிர்மறையான வில்லன் போன்ற கதாபாத்திரம் என்பதால் ஜெமினி நாசுக்காக கலன்று கொண்டார். பின்னர் அந்த வாய்ப்பு பாலாஜிக்கு சென்றது. பாலாஜியும் நன்றாகவே செய்திருந்தார். இந்த படம் பாலாஜிக்கு பெரிய திருப்புமுனையாக அமைந்து அதன் பின்பு தொடர்ச்சியாக நிறைய படங்களில் நடிக்கவும் வழிவகுத்தது. டைட்டில் பாடலான ஓஹோஹோ மனிதர்களே பாடலிலேயே அவர் குதிரை ஓட்டுவதில் பிரமாதமான தேர்ச்சி பெற்றவர் என்பதால் குதிரை ஓட்டிக்கொண்டே பாடும் ஸ்டைல் அனாயசமாக அமைந்திருக்கும். அடுத்து பொன்னொன்று கண்டேன். இது ஒரு காவிய அந்தஸ்து பெற்ற பாடல் என்றால் அது மிகையாகாது. இந்த பாடலில் விண்ணோடு விளையாடும் பெண் அந்த பெண்ணளவோ என்று சொல்லி ஒரு கையை தூக்கி செய்யும் அந்த ஸ்டைலுக்கு அரங்கமே அதிரும். அடுத்து நல்லவன் எனக்கு நானே நல்லவன். இந்த பாடலில் அவருடைய ஸ்டைலும் எனர்ஜியும் அபாரமாக இருக்கும். இந்த பாடலில்தான் நடிகர் திலகம் அதிகபட்ச கைதட்டலையும் ஆர்ப்பரிப்பையும் திரையரங்கத்தில் பெறுவார் எனலாம். அடுத்து நான் கவிஞனும் இல்லை பாடலில் இந்த பாடல் முடிந்தவுடன் ராஜசுலோசனா நடிகர் திலகத்தை மோசமாக அவமானப்படுத்தி விடுவார். அவமானத்தால் கூனி குறுகி வெளியேறி வீட்டிலுள்ள குதிரை ஓட்டுபவரிடம் இருந்து திரு எஸ்.ஏ. கண்ணன் அவர்கள் மது பாட்டிலை பிடுங்கி தானும் மது அருந்திவிட்டு வீட்டுக்கு திரும்பி வந்து கோப வெறியில் ராஜசுலோசனாவை சவுக்கால் வெளு வெளு என்று வெளுத்து வாங்கிவிடுவார். பல ஆண்டுகளுக்கு முன்பு தூர்தர்ஷனில் எப்போதோ ஒரு முறை தொகுத்தளிக்கப்படும் மலரும் நினைவுகள் என்ற ஒரு நிகழ்ச்சியில் ராஜசுலோசனா அவர்கள் ஒருமுறை அவருடைய மலரும் நினைவுகளை வழங்கும் போது இந்த படத்தை பற்றி கூறினார். அப்போது இந்த காட்சியினை முதலில் பாருங்கள் என்று சொல்லிவிட்டு காட்சி முடிந்தவுடன் அவரை பேட்டி கண்டு கொண்டிருந்தவரை பார்த்து இந்த காட்சி எப்படி என்று கேட்டதற்கு அவரோ, இவ்வளவு உக்கிரமாக நடிகர் திலகம் நடித்திருக்கிறாரே, உங்களுக்கு எவ்வளவு அடிபட்டது என்று கேட்டார். அதுக்கு ராஜசுலோசனாவோ, இந்த காட்சியில் ஒவ்வொரு முறையும் சவுக்கு என்மேல் வேகமாக உக்கிரமாக படுகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் ஒவ்வொரு முறையும் சொல்லி வைத்தது போல சவுக்கின் நுனி மட்டும் என் உடலில் மயிலிறகால் தடவுவது போல மெதுவாக என் உடலை வருடிவிட்டுத்தான் அந்த சவுக்கின் நுனி சென்றதே தவிர ஒரு முறை கூட ஒரு அடியும் என் மேல் விழவில்லை. ஆனால் பார்ப்பவர் அனைவரையும் மிரள வைத்து அவர் மேல் ஒரு மாதிரி கோபத்தையும் வரவழைத்துவிடும் நடிகர் திலகத்தின் ஆவேசமும் அந்த கைவீச்சும் என்று சொன்னாரே பார்க்கலாம். பேட்டி எடுத்தவரும் பார்த்த அனைவரும் சேர்ந்து மிரண்டு போனார்கள். இந்த காட்சி முடிந்தவுடன் ராஜசுலோசனா கோபித்துக் கொண்டு அவருடைய வீட்டுக்கு சென்று விடுவார். நடிகர் திலகத்தின் மீது ஒவ்வொருவரும் சாவித்திரி முதற்கொண்டு அவருடைய அப்பா எஸ்.வி. சகஸ்ரநாமம் வரை அவரை கோபித்துக் கொள்வார்கள். சாவித்திரியும், நீங்கள் போய் உங்கள் மனைவியை கூட்டிக் கொண்டு வந்தால்தான் உங்களோடு நான் பேசுவேன், இல்லையென்றால் என்னை நீங்கள் பார்க்கவே வர வேண்டாம் என்று கூறிவிடுவார். அன்னி சாவித்திரி தன் சொந்த அன்னைக்கும் மேலாக பாவிக்கும் சாவித்திரியிடம் இருந்து வந்த வார்த்தைகள் நடிகர் திலகத்தை நிலைகுலைய வைத்துவிடும்.
இருந்தாலும் அவருடைய கட்டளைக்கு இணங்க ராஜசுலோசனா வீட்டுக்கு சென்று அவரிடம் அவருடன் வீட்டுக்கு வரும்படி கெஞ்சுவார். சிறிது நேரத்தில் அங்கு வரும் ராஜசுலோசனாவின் தந்தை எஸ் வி ரங்காராவ். அவர் ஏற்கனவே நடிகர் திலகம் மீது கோபமாக இருப்பார். நடிகர் திலகம் ராஜசுலோசனாவிடம் கோபமாக பேசுவதை பார்த்துவிட்டு நடிகர் திலகம் ராஜசுலோசனாவை ஒரு மாதிரி அடித்தே விடுவார். தன் கையில் இருக்கும் தடியால் நடிகர் திலகத்தை நன்றாக அடித்து விடுவார். உடனே நடிகர் திலகம் ஒரு மாதிரியான முரட்டு வேகத்துடன் ஸ்டைலாகவும் தான் எழுந்து திரும்பி ரங்காராவை அடைப்பது போல எழுந்து அமைதியாக அவமானத்தோடு சென்று விடுவார். அவர் அடி வாங்கி எழுந்து கொள்ளும் போது காட்டுகின்ற வேகமும் அவ்வளவு உக்கிரமாகவும் கிரேஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அந்த கோபத்துடன் அவர் வெளியேறி வீட்டுக்கு சென்று இத்தனை குழப்பத்துக்கும் காரணம் அண்ணன் பாலாஜி தான் என்று தெரிந்தவுடன் துப்பாக்கியுடன் சென்று காட்டில் கோபத்தை வெளிப்படுத்தும் விதம், பாலாஜியுடன் நடக்கும் வாக்குவாதம், சாவித்திரி வந்து சேர்ந்து கொள்ளும் போது ஏற்படும் குழப்பம், பாலாஜிக்கு நேரும் அசம்பாவிதமான மரணம், இவையாவும் அற்புதமாக கோர்வையாக எடுக்கப்பட்டிருக்கும். இந்த காட்சிகளில் ஆரம்பித்து பாலாஜிக்கு மரணம் நேர்ந்து கடைசியில் பிரமை பிடித்த நிலையில் சாவித்திரி கோர்ட்டுக்கு வந்து கூண்டில் ஏறி நடிகர் திலகத்தை விடுவித்து அவரும் முத்துராமனும் அவர்தம் குடும்பத்தாரும் காரில் விடைபெற நடிகர் திலகம், Rajasulochana, Rangarao, Sahasranamam, Kannamba, M V Rajamma, M R Radha, A Karunanidhi போன்றவர்கள் அவர்களை வழியனுப்பும் வரை எந்த தியேட்டரிலாவது ஒரே ஒரு மனிதரையாவது பேச ஏன் அசையக்கூட வைத்திருப்பார்களா? இந்த படம் இந்தியில் தேவர் மச்சினன் என்ற பெயரில் 1966இல் வெளிவந்தது. தர்மேந்திரா நடிகர் திலகம் நடித்த பாத்திரத்தையும் தேவன் வர்மா என்ற நடிகர் பாலாஜியின் பாத்திரத்தையும் ஏற்று நடித்தார்கள். ஹிந்தியிலும் ஓரளவு நன்றாகவே ஓடியது. என்றாலும் நடிகர் திலகத்தின் வீச்சின் நிழலை கூட தர்மேந்திராவில் தொட முடியவில்லை.